போச்சம்பள்ளியில் இயங்கி வரும் எம்ஜிஎம் மெட்ரிக் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் இயங்கி வரும் எம்ஜிஎம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 23ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் செல்வராஜ் தலைமை வகித்தார். பள்ளியின் தாளாளர் பன்னீர் மற்றும் மாதவி பன்னீர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சரசு மனோகரன், எஸ். ரெங்கநாதன், நாமதேவன், மாவட்ட வர்த்தகர் அணி செயலாளர் தூயமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சரவணன் மற்றும் கோபாலையா ஆகியோர் கலந்து கொண்ட நிலையில் சிறப்பு அழைப்பாளராக குக்கு வித் கோமாளி, விஜய் டிவி புகழ் மற்றும் திரைப்பட புகழ் சமூக சேவகர் KPY Bala சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர் ஆகியோருடன் சிறப்புரையாற்றினார். இதில் ஒன் சைடு காதல், டபுள் சைடு காதல் வேண்டாம், உன்னை நீங்களே காதலியுங்கள், படித்து இந்த உலகில் மிகப்பெரிய வல்லுநராக வாருங்கள் என்றும் வாழ்த்தி பேசினார். இதில் கலந்து கொண்ட பாலாவிடம் அங்கு வந்த பெற்றோர், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் செல்ஃபி எடுக்க முந்திக் கொண்ட நிலையில் அங்கு பேசிய பாலா, நேரம் இருந்தால் 5000 செல்ஃபி கூட எடுக்கிறேன், கொஞ்சம் தயவு கூர்ந்து அமைதி காருங்கள் என்ற சிரித்த முகத்துடன் அனைவரிடமும் செல்ஃபி மற்றும் போட்டோ எடுத்துக்கொண்டார். பின்னர் பள்ளி மாணவர்களின் கண்கவர் நடன நிகழ்ச்சி, சிலம்பம், கோலாட்டம், கவிதை போட்டி, நாடகம் உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. இதில் பள்ளி இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர், பள்ளி அலுவலர்கள், அலுவலக ஊழியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.